கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்ரன் பிளஸ் செவ்வாய் இணைவு, சுக்ரனும் செவ்வாயும் கன்ஜங்ட் ஆயிருக்கிறது என்ன பாவத்துல அப்படின்னா விருச்சிகம் உங்களுக்கு பத்தாம் பாவம், தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல சுக்ரனும் செவ்வாயும் இணைவு. சுக்ரனை பொறுத்த வரைக்கும் lord of four and nine, அதாவது சுகஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அவன் தொழில் ஸ்தானத்துல. இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மூன்று மற்றும் பத்துக்கு அதிபன், இளைய இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தான அதிபதி தொழில் ஸ்தானத்துல. ஆனா உங்களுக்கு வந்து அதாவது உங்க ராசி அதிபனான சனிக்கு செவ்வாய் வந்து பகை கிரகம், ஆனா சுக்கிரன் நட்பு கிரகம். அப்ப என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு கொஞ்சம் மிக்ஸ்டு. அதுக்கும் மேல இது வந்து கேந்திரம் ஒன்னு நாலு ஏழு பத்துல இந்த இணைவு இருந்துச்சு அப்படின்னா பிருகுமங்கல யோகம். இப்ப பத்துல உங்களுக்கு இந்த இணைவு இருக்கு அப்படின்னும் போது இது பிருகுமங்கல யோகம் வந்துடுது. அப்ப பிருகுமங்கல யோகம் அப்படின்னும் போது என்ன என்ன வரும்? அதாவது ஒரு திடீர் தனப்பிராப்தி, ஒரு பெரிய அதிர்ஷ்டம். வீடு வாங்குறீங்க அப்படின்னு ஒரு லக்ஸரீஸான வீடு, ஒரு லக்ஸரீஸான கார் வாங்குவீங்க. எனக்கு நான் ரொம்ப நாளா இது கிடைச்சா நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்தேங்க, அது கிடைச்சிருச்சுங்க. அது எதுவா இருக்கலாம்? நான் ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்சர்ன்ல இந்த ஒரு பெரிய கம்பெனில வேலைக்கு நான் பத்து முறை ரெஸ்யூம் கொடுத்துருக்கேன், அஞ்சு முறை ரெஸ்யூம் கொடுத்துருக்கேன், இது வரைக்கும் என்ன செலக்ட் பண்ணவே இல்லை. இந்த காலகட்டம் என்ன செலக்ட் பண்ணிட்டாங்க. நான் ரொம்ப நாளா ஆஸ்திரேலியா வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு பெருசா பிராப்தமே இல்லை. நான் பல முறை ட்ரை பண்ண, முயற்சி பண்ண, ஊத்திக்கு தான் ஊத்திக்கிச்சு, பெருசா எனக்கு சக்சஸே ஆகல. இந்த காலகட்டம் எனக்கு சக்சஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்த விஷயங்கள் ஒண்ணு நடந்துரும். ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேல என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் என்னோட ஆளுமையினாலையும் என்னோட கூர்மையான புத்தியினாலையும் என்னோட தைரியத்தினாலையும் தன்னம்பிக்கையினாலையும் எனக்கு என்ன வேணும்னு நினைச்சனோ அதை நான் சாதிச்சுட்டேன் அப்படின்ற ஒரு அமைப்பு. புரியுதுங்களா? இது ஒரு ஒரு விதமான லக்ஷ்மி யோகம்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. நிறைய கும்பராசி அன்பர்கள் தொழிலில் சக்ஸஸ் ஆயிடுவீங்க. செய்யக்கூடிய தொழில் ஏழு நாட்டு சனியில இருக்குமேங்க, கடைசி பாத சனியில தானே இருக்கீங்க. அப்ப செய்யக்கூடிய தொழில ஒரு பெருத்த லெவல் சக்சஸ். நாங்க வந்து பாருங்க, இந்த அஞ்சு வருஷத்துல நாங்க ஒரு பெரிய கன்சர்ன் ஆரம்பிச்சிருந்தோம், அதை இழுத்து மூடிட்டோங்க. ஏன்னா எங்களுக்கு பெருசா லாபமே இல்லைன்றதுனால இழுத்து மூடிட்டோம். திருப்பி புதுசா ஒரு தொழில் தொடங்குங்க.